محمد بن عبد الله وعلى آله حزب الله أما بعد. அளவற்ற அருளாளன் ஏக இறைவன் அல்லாஹ்வுடைய பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் நன்மையின் பால் வழிகாட்டுதலும் தீமையின் பால் வழிகாட்டுதலும் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். இந்த தலைப்பை பொறுத்தமட்டில் பாரிய அளவில் பேசப்பட வேண்டிய ஒரு தலைப்பு இருந்தும் நேரத்தை கருத்தில் கொண்டு ஒரு சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். இந்த தலைப்பை இரண்டு பிரிவுகளாக பிரித்து உற்று நோக்குவோம். முதலாவதாக நன்மையின் பால் வழிகாட்டுதல். முஸ்லிம் எனும் நபிமொழி கிரந்தத்தில் 1017வது இலக்கத்தில் பதிவாகி இருக்கின்ற ஒரு ஹதீஸ் தான், மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹசனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா பஅத மின் கைரி ஐயன்குஸ மின் உஜூரிஹிம் ஷை. இஸ்லாத்திலே எவரொருவர் ஒரு நல்ல வழிமுறையை காட்டிச் செல்கின்றாரோ ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா பஅத, அந்த நன்மைக்கு வழிகாட்டியதற்காக அவருக்கு பூரண நன்மை கிடைக்கின்றது. அதே போன்று அந்த நன்மையை யாரெல்லாம் இந்த உலகத்தில் பின்பற்றி நடக்குகின்றார்களோ அவர்களுக்கு செல்லுகின்றது போன்ற நன்மையையும் இவர் பெற்றுக்கொள்கின்றார். மின் கைரி ஐயன்குஸ மின் உஜூரிஹிம் ஷை, அந்த நன்மையை யாரு செய்கின்றார்களோ அவருக்கு அல்லாஹு தஆலா எப்படியான நன்மையை கொடுப்பானோ அதே போன்ற நன்மையை இந்த நன்மைக்கு வழிகாட்டியவருக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கின்றான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பிக்கின்றார்கள். உதாரணத்துக்கு ஒரு நல்ல வழிமுறையை, ஒரு சுன்னாவை கொண்டுதான் நாங்கள் ஒரு விடயத்தை ஆரம்பித்து வைக்க வேண்டும். ஒரு நல்ல வழிமுறையை, ஒரு பித்ஆவை அல்ல. நன்மை என்ற பெயரில் நன்மை செய்கின்றோம் என்ற எண்ணத்தில் ஒரு பித்ஆவை உருவாக்குவது அல்ல, ஒரு நல்ல விடயத்தை காட்டுவதைத்தான் இந்த ஹதீஸ் குறிக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பித்தார்கள், மன் அஹ்தத ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். இந்த மார்க்கத்தில் இல்லாத புதிதாக எவரொருவர் ஒன்றை உருவாக்குகின்றாரோ அது நிராகரிக்கப்பட வேண்டிய ஒரு காரியம் என நபி அவர்கள் கூறி காண்பித்தார்கள். அதே போல நபி அவர்கள் இன்னொரு ஹதீஸில் கூறி காண்பித்தார்கள், மன் தல்ல அலா கைரின் ஃபலஹு மிஸ்லு அஜ்ரி ஃபஅலி. ஒரு நல்ல விடயத்தை யார் முன்னுதாரணமாக எடுத்து செய்கின்றார்களோ ஃபலஹு மிஸ்லு அஜ்ரி ஃபஅலிஹி, அதை செய்கின்றவருக்கு நபி அவர் அதை செய்கின்றவருக்கு கொடுக்கப்படுகின்ற வெகுமதியை போன்று ஒரு நல்ல விடயத்திற்கு வழிகாட்டுகின்றவருக்கும் கொடுக்கப்படுகின்றது என்பதாக நபி அவர்கள் கூறி காண்பித்தார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் அனுமதித்த சமூகம் மறந்து போன சமூகம் இன்று கண்டு கொள்ளாத பல சுன்னாக்களை நாங்கள் பார்க்கின்றோம். புதிதாக ஒன்றை உண்டாக்குவது அல்ல, இஸ்லாம் அனுமதித்த, இஸ்லாம் காட்டித் தந்த, சமூகம் மறந்து போன சுன்னாக்களை உயிர்ப்பிப்பதன் மூலமாக இந்த நன்மையை என்னாலும் உங்களாலும் அடைந்து கொள்ள முடியும். உதாரணத்துக்கு தொழுகின்ற பொழுது சுத்ரா வைக்கின்ற ஒரு நடைமுறை, ஒரு சுன்னாவை இஸ்லாம் எங்களுக்கு காட்டித் தருகின்றது. ஆனால் இன்று இது மறக்கடிக்கப்பட்டு அல்லது கைவிடப்பட்ட ஒரு சுன்னாவாக மாறுகின்ற கலாச்சாரத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல நபி அவர்கள் கூறினார்கள், இதா அத்தைத மவ்ஜஅக ஃபதவல்ல வுதுஅக லிஸ்ஸலா, நீங்கள் உறங்குவதற்காக உங்களுடைய படுக்கைக்கு செல்கின்ற பொழுது தொழுகைக்கு நீங்கள் வுது செய்வதை போன்று வுது செய்து கொள்ளுங்கள். இதுவும் மறக்கடிக்கப்பட்ட, கணக்கெடுக்கப்படாத ஒரு சுன்னா மஹ்ஜூராவாக இன்று மாறிக்கொண்டிருக்கின்றது. இப்படியான சுன்னாக்களை நாங்கள் தேடி தேடி இப்படியான சுன்னாக்களுக்கு நாங்கள் செயல் வடிவம் கொடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இதைத்தான் மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹசனா. அதே போல உங்களுக்கு தெரியும், வறுமையில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு சேரிட்டபிள் சொசைட்டியை உருவாக்கி அவர்களுக்கு உதவி கரம் நீட்டக்கூடிய ஒரு முறையை ஊர்களில் உருவாக்கலாம். போதைக்கு அடிமையாகிக் கொண்டு வருகின்ற இந்த தசாப்தத்தில் போதையிலிருந்து இளைஞர்களையும் யுவதிகளையும் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நல்ல வழிமுறைக்கு வழிகாட்டலாம். நிச்சயமாக இதை ஆரம்பிக்கின்ற மனிதனுக்கு ஆரம்பித்ததற்கு பிற்பாடு இந்த நல்ல வழிமுறையில் யாரெல்லாம் பயணிக்கின்றார்களோ அவர்களுக்கு கிடைக்கின்றது போன்ற வெகுமதியை இறைவன் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றான் என்பதாக நாங்கள் முன்னைய ஹதீஸில் பார்த்தோம். அன்பார்ந்தவர்களே, அதே போல சாப்பிடும் போது பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லா சொல்லுகின்ற பழக்கம் மறக்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்று சில தாய்மார்கள், பெரும்பாலான இஸ்லாமிய தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு இஸ்லாமிய வழிமுறைகளை காட்டுவதற்கு பதிலாக பிஸ்மில் சொல்ல வேண்டும், அல்ஹம்துலில்லா சொல்ல வேண்டும், அல்லாஹ்வுக்கு ஷுக்கூர் செய்ய வேண்டும். உதாரணத்துக்கு சாப்பாடு விடயத்தை எடுத்துக்கொண்டால், இதற்கு மாற்றமாக இந்த நல்ல சுண்ணாக்களை காட்டுவதற்கு அப்பால் சென்று இந்த சுண்ணாக்களுக்கு மாற்றமாக டொங்கிய பாருங்க, மங்கிய பாருங்க என்று பிள்ளைகளுக்கு சாப்பாடு ஊட்டக்கூடிய சில கலாச்சாரங்களை நாங்கள் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய தலைப்பின் இரண்டாவது பகுதிதான் தீமைக்கு வழிகாட்டுதல் என்ற இந்த பகுதி. நபி கூறி காண்பித்தார்கள். நான் மேற்கூறிய முஸ்லிமில் வரக்கூடிய அதே ஹதீஸில் இரண்டாவது பகுதியாக, வமன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் சய்யிஅத்தன், யார் இஸ்லாத்தில் ஒரு கெட்ட செய்யாவான ஒரு பேட் ஹேபிட், ஒரு பேட் கேரக்டரிஸ்டிக்ஸ் யார் முன்னுதாரணமாக காட்டிச் செல்கின்றாரோ, கான அலைஹி விஸ்ருஹா வவிஸ்ரு மன் அமில பிஹா மின் பஅதி, அவருக்கு அந்த தீமையை வழிகாட்டி செய்ததற்கான பாவமும் கிடைக்கும், அந்த தீமையை பிறருக்கு வழிகாட்டியமைக்கான பாவமும் கிடைக்கும். மின் கைரி அன் யன்குஸ மின் அவுசாரிஹிம் ஷை, அந்த தீமையை யாரெல்லாம் உலக முடிவு வரைக்கும் எடுத்து செய்ய போகின்றார்களோ அத்தனை பேருக்கும் கிடைக்கின்ற பாவத்தை போன்ற ஒரு பங்கு இந்த தீமையை வழிகாட்டியவருக்கும் கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தின சுருக்கமாக எடுத்து சொன்னார். இதில் அந்த கெட்ட பழக்கம் வருமா, இந்த கெட்ட பழக்கம் வருமா, சுன்னாவுக்கு முரணான இந்த செயற்பாடுகள் பித்ஆக்கள் வருமா என்று கேள்வி கேட்பதற்கான எந்த சந்தர்ப்பமும் இடம்பாடும் சந்தேகமும் தேவையில்லை. எதுவெல்லாம் சுன்னாக்கு மாற்றமாகவும் எதுவெல்லாம் தீமைக்கு வழிகோடுகின்ற விடயங்களாக அமைந்திருக்கின்றதோ அத்தனையும் இந்த செய்யா என்ற சொல்லுக்குள் உள்ளடங்கும். உதாரணத்துக்கு ஒரு தந்தை மரணிக்கின்றார். அவர் மரணிக்கின்ற பொழுது தன்னுடைய சந்ததிக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு கெட்ட வழிமுறைகளை அவர் விட்டு செல்கின்றார். உதாரணத்துக்கு புகைப்பிடிப்பவராக, போதை வஸ்துக்களை பாவிப்பவராக, கெட்ட வார்த்தை பிரயோகங்களை பாவிக்கக்கூடிய ஒரு தந்தையாக, இப்படி கெட்ட பல பண்புகளை விட்டு செல்லுகின்றார். இதற்கான அறுவடையை அவர் அறுவடை செய்ய நேரிடும், இதற்கான கூலியை அவர் அனுபவிக்க நேரிடும் என்பதைத்தான் அந்த ஹதீஸ் கூறி காண்பிக்கின்றது. உதாரணத்துக்கு பாவம் செய்தல், பாவத்துக்கு துணை போதல், பாவத்துக்கு முட்டு கொடுத்தல், போதை வஸ்து வியாபாரியை காட்டிக் கொடுக்காது அவரை பாதுகாத்தல் போன்ற பல செயற்பாடுகளை எங்களுக்கு இந்த ஹதீஸின் அடிப்படையில் பார்க்கலாம். ஆகவே ஒரு கெட்ட விடயத்திற்கு நாங்கள் எப்போதும் முன்னுதாரணமாக இருந்துவிடக் கூடாது. மாறாக நல்ல பல வழிகாட்டல்களுக்கு நாங்கள் முன்னுதாரண புருஷர்களாக திகழ்ந்து நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா தயார்படுத்தி வைத்திருக்கின்ற ஜன்னாவை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.